இன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னால் தூக்கு கைத்தை எதிர்நோக்கி இருக்கலாம் அனைவருமே எப்பொழுது எண்ணுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கும் சுமந்திரனும் அனுரவும் சேர்ந்து தமிழர்கள் மீது கட்டியடிக்கக்கூடிய ஒரு ஆபத்து நெருக்கிக் கொண்டிருக்கிறது அந்த அநியாயத்தை செய்தவர்கள் சம்பந்தன் சுமந்திரன் தலைமையிலான இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தான் இந்த கருத்துக்களை எங்களுடைய தலைவர் தெளிவாக ஊடகங்களுக்கு சொல்லுகிற பொழுது தமிழரசு கட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடி உருவாகிறார் அடிச்சு சத்தியம் நாங்கள் அதை மாட்டோம் வெற்றி நமதே ஊர் சக்தி அந்த கால பகுதியிலே தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்றிருந்த தமிழ் தலைமைகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று சம்பந்தன் சுமந்திரனுடைய தலைமையிலே நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி பத்திலும் பதினைந்திலும் சுமார் பதினாறு உறுப்பினர்களை கொண்டு தொண்ணூறு விதமான தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்று நாடாளுமன்றத்திலே பதவி வைத்துக் சென்று விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்றும் அந்த பயங்கரவாதத்தை ஒழிக்கின்ற நடவடிக்கையிலே அரசு ஈடுபட்ட பொழுது சில போர்க்குற்றங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லியும் அந்த போர்க்குற்றங்களை நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்ளுகிறோம் உள்ளக விசாரணை மூலம் நாங்கள் நீதி பெற்றுக் கொள்ளுகிறோம் சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று நடக்கவில்லை என்றும் கொண்டிருந்த பொழுது இந்த காணாமலாக்கப்பட்டமை மற்றும் படுகொலைகளை மறைத்துக் கொண்டிருந்த பொழுது மன்னார் மாவட்ட பேராயர் ராயபு ஜோசப் ஆண்டகி அவர்கள் மிக துணிச்சலோடு அந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார் அந்த ஆண்டகை அந்த விடயத்தை வெளிப்படுத்துகிற பொழுது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக இருந்தவர்களும் அந்த கருத்துக்கு வலி சேர்க்கின்ற விதமாக ஒரு சர்வதேச விசாரணை கோரியிருந்தால் இன்று எங்களுடைய இந்த இன பிரச்சனை இந்த இன அளிப்பு விவகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கும் அவ்வாறு சென்றிருந்தால் இந்த கோட்டாவிய ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட இந்த ராணுவ தளபதிகள் இந்த சரப்பந்தே ராசவேந்திர சில்வா உள்ளிட்ட இந்த தளபதிகள் இன்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னால் தூக்கு கைத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்திருப்பார்கள் இந்த டக்ளஸ் வார்த்தமாக இருக்கலாம் புள்ளையானாக இருக்கலாம் கருணாவாக இருக்கலாம் அனைவருமே அந்த தூக்கு மேடைக்கு முன்னால் எப்பொழுது என்ற நாட்களை எண்ணுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கும் எங்கள் மீது மீண்டும் ஒரு தடவை கை வைப்பதற்கு இந்த பேரணவாதிகளுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கும் ஆனால் துறதி சமசமாக விரலால் கண்ணை குத்தியது போன்று எங்களுடைய தலைவர்களை தலைவர்களே இந்த இனப்படுகொலை செய்த அரசை பாதுகாக்கின்ற முகவர்களாக மாறி இருந்தார்கள் அவர்கள் சரி இனப்படுகொலை செய்த விடயத்தில் தான் அவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்று சொல்லி சொன்னால் இன பிரச்சனைக்கு தீர்வண்ட விடயத்திலே தமிழர்களுக்கு ஒற்றையாட்சி வேண்டாம் சமஸ்டி தமிழ்த் தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை ஒரு தேசம் அடிப்படையிலான தீர்வு வேண்டும் என்ற நிலைப்பாட்டை முன்வைத்தவர் தலைவர் பிரபாகரன் அல்ல அந்த நிலைப்பாட்டை முன்வைத்தது இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருகோணமலை மகாநாட்டிலே முன்வைத்தது அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தலைவர் பிரபாகரன் பிறந்தார் ஆகவே தமிழரசு கட்சியினால் முன்வைக்கப்பட்ட அந்த தீர்மானத்தை அடைவதற்காக ஜனநாயக ரீதியாக போராடி ஆயுதம் ஏந்தி போராடி அந்த ஆயுத போராட்டத்தில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் உயிர் கொடுத்து லட்சோ லட்சம் மக்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஜோதிகள் தங்கள் கைகள் கால்களை அவயவங்களை இழந்து இன்றும் சமூகத்திலே கொண்டிருக்கின்ற சூழலிலே அதே தமிழரச கட்சியினுடைய வாரிசுகள் என்று கொண்டவர்கள் இந்த பிரச்சினை தீர்வு தொடர்பில் கூட ஒட்டி ஆட்சிக்குள் வாழலாம் பௌத்தம் அரச மதமாகவே இருக்கலாம் வடகிழக்கு இணைப்பு தேவை இல்லை சமஷ்டி தேவை இல்லை ஏக்கியராட்சி என்ற தீர்வுக்குள் வாழலாம் என்ற நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக ஒப்புக்கொண்டு இந்த ரணில் மைத்திரி அரசினுடைய காலத்திலே அவர்களோடு சேர்ந்து ஒரு ஏக்கியராட்சிய விரைவை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் அந்த அநியாயத்தை செய்தவர்கள் சும சம்பந்தன் சுமந்திரன் தலைமையிலான இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர்தான் அந்த சம்ம சுமந்திரன் சம்பந்தன் என்று இல்லை இந்த சுமந்திரன் இருக்கிறார் இந்த சுமந்திரனுக்கு யாழ்ப்பாண மக்கள் இந்த தேர்தலிலே தக்க பாடம் கொட்டி தோற்கடித்திருக்கிறார்கள் ஆனால் துரதிஷவசமாக சம்பந்தன் பத்தாம் ஆண்டிலே ஆரம்பித்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பின்னர் ஆரம்பித்த இந்த தமிழ் தேசியவாத நீக்க அரசியலிலே தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்குள் விசப்பாம்புகள் குடி விட்டது அதன் காரணமாக தமிழ் மக்கள் மிக தெளிவாக ஏக்கியராட்சிய விரைவை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக சொன்ன சுமந்திரனை நன்கு தெரிந்து தீர்க்கமாக முடிவெடுத்து தோற்கடித்த பிற்பாடு அந்த கட்சிக்குள்ளே அவர் ஒரு செயலாளராக பொது பொதுச் செயலாளராக பெறக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அங்கே அந்த மத்திய உழுவிலே இருக்கின்ற தொண்ணூறு வீதமானவர்கள் தமிழ் தேச விரோத நிலைப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால் தான் அங்கே அவர்கள் வரக்கூடியதாக இருந்தார் அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே தங்களுடைய மக்களிடம் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றார் ரணில் மைத்திரியினால் தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராட்சிய வரவை நாட்டுக்கான புதிய அரசியல் ஜாப்பாக கொண்டு வந்து இன பிரச்சனையை தீர்த்து வைக்க போவதாக அவர் ஒப்புதலை பெற்றிருக்கிறார் அந்த முயற்சி சுமந்திரன் செய்த முயற்சி சுமந்திரனும் அனுரவும் சேர்ந்து இந்த ஏக்கிய ஆட்சியவை தமிழர்கள் மீது கட்டியடிக்கக்கூடிய ஒரு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது ஆகவே அந்த ஆபத்தில் இருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் மீதை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த இனவரை தோற்கடிக்க வேண்டும் சிங்கள பேரவாத கட்சிகள் அனைத்தையும் தோற்கடித்து இந்த இந்தியராட்சிய விரைவை தயாரித்த சுமந்திரன் தலைமையிலான அந்த அணியை தோற்கடிப்பதன் மூலம் சுமந்திரனுடைய நிகழ்ச்சியினர்களை நாங்கள் தோற்கடிக்க முடியும் சுமந்திரன் தோற்கடிக்கப்பட்டு அந்த தோற்கடிக்கப்பட்டால் தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் உண்மையான தேசியவாதிகள் அந்த ஆதரவாளர்களோடு நாங்கள் இணைந்து இந்த தமிழ் தேசியத்தை நோக்கி நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம் இந்த கருத்துக்களை எங்களுடைய தலைவர் தெளிவாக ஊடகங்களுக்கு சொல்லுகிற பொழுது தமிழரசு கட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடி உருவாகிறது அப்ப நெருக்கடி உருவாகிற பொழுது அதனுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய சிவஞானம் ஐயா ஊடகங்களுக்கு அடித்து சத்தியம் பண்றார் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் என்று சொல்லி போட்டோம் திருப்பி திருப்பி கஜேந்திரவுமே அதை பற்றியே கதைச்சு கொண்டிருக்கிறார் சொல்லிவார் சுமந்திரனும் சொல்றார் ஏக்கிய ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஒட்டியாட்சி ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இந்த ரணில் மைத்திரியோட தயாரித்ததோ ஒட்டியாட்சி இல்லை என்றதுதான் அவருடைய நியாயம் வாதம் அதுக்குள்ள சமஸ்தி இருக்காம் அதுக்குள்ள மத்தி மாநிலம் என்று இருக்காம் ஆகவே அது சமஸ்தியாம் இதை சொல்லுவதற்கு சிவஞானம் ஐயா அவ்வளவு தூரம் தயாராக இருக்கிறார் சுமந்திரனுடைய இந்த சுத்து மாத்தை அம்பலப்படுத்தி அவரை கட்டுப்படுத்தி தானொரு ஆளுமை உள்ள தலைவராக இருந்தால் தன்னுடைய மத்திய குழுவினுடைய முழு உறுப்பினர்களுடைய கையெழுத்தோடு அந்த பதினாறாம் ஆண்டிலே தயாரிக்கப்பட்ட ஒரு என்பது ஆட்சியினுடைய சிங்கள அர்த்தம் ஆகவே அந்த ஒரு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மத்திய குழுவினுடைய அனைத்து உறுப்பினர்களுடைய கையொப்பத்தோடு அவர் வெளியிடுவாரா அண்மையிலே இந்திய பிரதமர் கொழும்புக்கு வந்த பொழுது அந்த பிரதமரை சந்திப்பதற்கான வாய்ப்பு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக எங்களுடைய தலைவருக்கு கிடைத்தது ஏழு பேர் சந்தித்திருந்தார்கள் கட்சியில் இருந்து சிலர் இந்த உங்களுடைய மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தன் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் சித்தாந்தன் சங்க சின்னத்திலே ரெண்டு பேர் மற்றும் எங்களுடைய தலைவர் ஒருவர் ஏழு பேர் சென்றிருந்தார்கள் அங்கே இந்த சங்க சின்னத்தினுடைய பெருந்தலைவர் செல்லமையாவினுடைய தலைமையிலே சென்ற சித்தார்த்தன் ஐயாவும் செல்லும் ஐயாவும் மோடி ஐயாவிடம் இந்த பிராந்திய வல்லரசு தலைவரிடம் மன்றாட்டமாக கேட்டுக்கொண்டது நாங்கள் ஒத்தி ஆட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்த சட்டத்துக்குள் நாங்கள் அடிமையாக வாழ முடியும் என்பதுதான் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உரிமைக்காக நாங்கள் டக்ல சிவானந்தா தமிழருக்கு உரிமை தர மாட்டார் புள்ளியான் உரிமை வெற்றி மாட்டார் அங்கஜன் உரிமை வெற்றி தர மாட்டார் அங்காலே அவர் தர மாட்டார் இவர் தர மாட்டார் நாங்கள் தான் தருவோம் என்று சொல்லி போனவர் அதே நபர்கள் கதைக்கிற பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தான் மோடி ஐயாவிடம் தீர்வாக வலியுறுத்தினார்கள் இந்த சுமந்திரன் ஐயா அவரும் தான் பிரதானமாக வலியுறுத்தி சமஸ்தி என்று கலந்து ஒரு கூலாம்பாணி எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மிக தெளிவாக எண்பத்தேழு இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு பிற்பாடு தீர்வென்ற பெயரிலே ஜே ஆர் ஜெயவதால் ஒரு தலைப்பட்சமாக கொண்டு வரப்பட்ட பதினூன்றாம் திருத்தச் சட்டம் ஒட்டியாட்சிக்குட்பட்டது அதற்கு எந்த அதிகாரங்களும் இருக்க முடியாது இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றமும் மேன்நர்வை நீதிமன்றமும் முப்பத்தி ரெண்டு தீர்ப்புகள் ஊடாக அதிகாரங்கள் அனைத்தும் கொழும்பில் தான் இருக்க முடியும் ஜனாதிபதியிடமும் பாராளுமன்றத்திடமும் தான் இருக்க முடியும் என்பதை தெளிவாக சொல்லி இருக்கின்றன ஆகவே அந்த தீர்ப்பை மீறி எந்த அதிகாரங்களும் பதிமூன்றிற்குள் செல்ல முடியாது ஆகவே ஒற்றையாட்சிக்குள் தீர்வு சாத்தியம் இல்லை சமஸ்டி தீர்வு வேண்டும் என்பதை ஆணித்திரமாக வலியுறுத்தி இருந்தார் வவுனியா நகரில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காலி விற்பனைக்குள்ளது